ஐயோ எனக்கு பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலன்னு விரக்தியில என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஏதோ கிடைச்சா போதும்ட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க, love பண்ணுவீங்க. அதுதான் என்ன ஆகும்னா நாளைக்கு ஃபியூச்சர்ல பிரச்சனை ஆகும்.
அந்த அப்புறம் love பண்ணலாம்.
love பண்ணலாம் கண்டிப்பாக.
ஓகே, பதினெட்டு வயசுக்கு மேலே love பண்ணலாமா?
ஆ, கண்டிப்பாக பண்ணலாம்.
பார்த்தோன்னே வர்றதுக்கு பேரு லவ்வே கிடையாது.
love.
உண்மையை சொல்ல போனா அதுதான் உண்மை. அப்படி பாக்குறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நூறு நூத்தம்பது பொண்ணு அழகான பொண்ணு வந்துட்டே தான் இருப்பாங்க. அப்படின்னா love எல்லாத்து மேலேயும் தான் வரணும்.
இப்போ வந்து நான் love marriage and arrange marriage, இந்த ரெண்டு மேரேஜில் எது உங்களுக்கு பிடிக்கும், எது பிடிக்காது?
arrangemarriage தாங்க.
arrangemarriage தான் பிடிக்கும்.
ம்.
என்ன காரணம்னா?
காரணம்னா பெரியவங்களால பார்த்து இது பண்ணுறது.
ம்
அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் love பண்ணலாம்.
அரேஞ்சுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் love பண்ணலாம்.
அதுக்கப்புறம் love பண்ணலாம்.
ஓகே.
ம்.
இப்போ வந்து நான் இந்த அந்த காலம் இப்போ ஜென்ரேஷனில் வந்து எல்லாரும் வந்து lovemarriage தான் அதிகமாக நடக்குது. அதே மாதிரி பிரேக்கப்ஸ் அதிகமாக இருக்குது. ரெண்டு நாள் பார்க்குறாங்க, மூணாவது நாள் பிரேக்கப் பண்ணிடுறாங்க. அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
அதுக்கு இதுதாங்க, என்ன மெச்சூர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சரியான மெச்சூர் இல்லை.
ம்
டீனேஜ்லேயே love பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அந்த ஒரு ஏஜ், அந்த ஏஜ் கரெக்டாக பார் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணால் கரெக்டாக இருக்கும். முன்னாடி டீனேஜில் கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த ஏஜில் கரெக்டான ஏஜில் கல்யாணம் பண்ணிட்டோம்னா அது கரெக்டாக இருக்கும். மெச்சூர் வரும்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேத்துக்குமே மெச்சூர் வரும். அது கரெக்டாக இருக்கும்.
மெச்சூரிட்டி அந்த அப்புறம் love பண்ணலாம்.
love பண்ணலாம் கண்டிப்பாக.
ஓகே, பதினெட்டு வயசுக்கு மேலே love பண்ணலாமா?
ஆ, கண்டிப்பாக பண்ணலாம். இருபத்தோரு வயசுக்கு மேலேயே கூட கண் கண்டிப்பாக love பண்ணலாம்.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து love marriage and arrange marriage, அதில் வந்து எந்த மேரேஜ் உங்களுக்கு பிடிக்காது? lovemarriage பிடிக்காதா அண்ட் arrangemarriage பிடிக்காதா? என்ன காரணம்?
arrangemarriage தான் பிடிக்காது.
என்ன காரணம்?
ஏன் அப்படின்னா இப்போ நம்ம love பண்ணும்போது என்ன சொல்றோம் அப்படின்னா, நிறைய பொண்ணுங்களை வந்து பழகிட்டு தான் வேணாம் வேணான்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. சரிங்களா? இப்போ அரேஞ்ச் மேரேஜ்ல வர பொண்ணு மட்டும் நல்லா இருக்கும், இல்லை அந்த பையன் நல்லா நல்ல பையன் அப்படின்றது எப்படி அவங்க தெரிஞ்சுப்பாங்க? ஒரு photo
மச்சான், நீ lovemarriage பண்ணதுனால அப்படி சொல்லாத மச்சான்.
அப்படி கிடையாது, அதுதான் உண்மை. ஒரு போட்டோ வச்சு நீ எப்படி கண்டுபிடிப்ப? ஒண்ணுமே இல்லை அதுல. அதுக்காக நான் அவங்கள பழகி பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் சொல்ல வர கிடையாது. எல்லாருக்குமே அமையும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இப்போ lovemarriage வந்து இப்போ பார்த்தோன்னே ஒரு பொண்ணு, இப்போ நான் ஒரு பொண்ணை பார்க்குறேன், அந்த பொண்ணு பிடிச்சிருக்குது, அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி இப்போ அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணுறது ஓகே. இல்லை இன்ஸ்டாகிராமில் பார்த்து ஒரு பொண்ணு இன்ஸ்டாகிராமில் பார்க்குறேன், இந்த ஐடியை பார்த்தோன்னே ரிக்வஸ்ட் கொடுத்து அக்செப்ட் பண்ணிட்டு அது இப்போ பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டாக கேட்க வரேன் நான்.
பார்த்தோன்னே வர்றதுக்கு பேரு லவ்வே கிடையாது. உண்மையை சொல்ல போனா அதுதான் உண்மை.
love கிடையாது.
அப்படி பாக்குறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நூறு நூத்தம்பது பொண்ணு அழகான பொண்ணு வந்துட்டே தான் இருப்பாங்க. அப்படின்னா love எல்லாத்து மேலேயும் தான் வரணும்.
அப்போ நீங்கள் என்ன சொல்லிக்கிறீங்கன்னா, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டாக இருந்துட்டு அப்புறம் அது லவ்வாக மாறினா,
ஃப்ரெண்டுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னா லவ்வை தான் லவ்ன்ற வார்த்தையை சொல்லாதீங்க. ஓகேவா? எனக்கு உன்னை பிடிச்சிருக்குமா, love பண்ணலாம்னா உனக்கு ஓகேனா love பண்ணலாம். பட் கல்யாணம் பண்ற மாதிரி இருந்தா love பண்ணலாம். சும்மா அந்த டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி வேணாம்.
love பண்ணிட்டு இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு பிரேக்கப் பண்ணிட்டு திருப்பி வேற பையனை கல்யாணம் பண்ணுறேன் அந்த மாதிரி வேணாம். love பண்ணால் கல்யாணம் பண்ணணும் அதான் சொல்ல வரீங்க.
பண்ணணும், அவ்வளவுதான். உனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, என்னை உனக்கு பிடிக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னா என் கூட நீ சேர்ந்து சுத்தணும்லாம் கிடையாது. அதுக்காக நான் உன்கிட்ட நடிக்கணும்னு நான் சொல்ல வர கிடையாது. ஓகேவா?
நீ நீ இருக்கும்போது எப்படி இருக்கியோ அதே மாதிரி இருந்துக்கோ, நானும் எப்படி இருப்பேனோ அதே மாதிரி இருந்துப்பேன். நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்கும், அது எனக்கு பிடிச்சிருக்கும் இல்லை உனக்கு பிடிச்சிருக்கும், அதுல இருந்து வர்றதுக்கு தான் love. அழகை பார்த்து என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. நாளைக்கே அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, மூஞ்சி ஏதோ ஒன்று போயிடுச்சு, இல்லை அவங்களோட அவுட்லுக் அப்பியரன்ஸே டோட்டலா மாறுது, அதுக்கப்புறம் என்ன வேணான்ட்டு விட்டு போயிடுவாங்களா? ஸோ அழகை பார்த்து எதுவுமே எதிர் பண்ணக்கூடாது, மனசு தான் மெயின். ஆனா மனசு கரெக்டான அமையணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணா வெயிட்டாக கிடைக்குங்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அதான் உண்மை.
ரெண்டுமே பெட்டர் தான், ரெண்டு மேரேஜுமே பெட்டர் தான். வரப்பு வ- வரக்கூடிய அந்த பொண்ணை பொறுத்து, லவ் மேரேஜாக இருக்கட்டும் அரேஞ்ச் மேரேஜாக இருக்கட்டும், அந்த பொண்ணு ஓகே அப்படின்னா எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ஆமா
வரக்கூடிய பொண்ணை பொறுத்து தான் எல்லாமே.
அதனால் பேசி இது பண்ணுறதுல தான் இருக்குது, நாம கொண்டு போகிறதா இருக்குது.
ஆமா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி ஆஹ் நம்ம வந்து உனக்கு எனக்கும் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பட் உன்னை வந்து love பண்ண முடியாது, கல்யாணம் பண்ண முடியாது, ஃப்ரெண்டா வேணா இருந்துக்கிறேன் அப்படின்னுவாங்க. அது வந்து ரொம்ப தப்பு அது. ஏன்னா இவன் அப்படிதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்ன வரைக்குமே அப்படிதான் யூஸ் பண்ணாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பையனுக்கு தெரிஞ்சிச்சு, அவரை பையன் வேணான்ட்டாரு, அவ்வளவுதான் உண்மை.
நீங்கள் சொல்லுங்க ப்ரோ.
நான் என்னங்க சொல்றது, அடிபட்டதுக்கு அப்புறம் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
அடிப்படையில் சொல்லுங்க ப்ரோ.
அடிபட்டதுன்னா என்னங்க, ஆறு love ஃபெயிலியரு சொல்றதுக்கு இல்லை.
நிறைய அடிபட்டு இருக்கு.
எல்லாருமே ஃபர்ஸ்ட் அவங்க லவ்னு தான் சொல்றாங்க. நம்ம நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி அவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். பட் ஆனால் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் தகுந்த மாதிரி இல்லை. இதை மாத்திக்குன்னு சொல்லவும் முடியாது. சொன்னாலும் அவங்க என்ன கண்ட்ரோல் பண்றேன்னு கேட்குறாங்களா? ஸோ அதனால சரி உனக்கு பிடிச்ச மாதிரி இருன்னு சொல்றோம். பட் ஆனால் அவங்க என்ன எக்ஸ்பெக்டேஷன் நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஜஸ்ட் ஃபேமிலி சுச்சுவேஷனும் அப்படியே பிரேக்கப் ஆயிடுது.
நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க ப்ரோ?
நான் ஒன்றும் எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க. அப்போ நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இப்போ பொண்ணா இருந்தா போதும்னு மட்டும்தான் எதிர்பார்க்குறோம்.
பொண்ணா இருந்து.
பொண்ணு மாதிரி மேக்கப் போட்டு வந்தா கூட போதும் பையனுக்கு. வேற நல்ல ஒரு பையன் இருந்தா பார்த்து சொல்லுங்க இவனுக்கு.
என்ன பார்த்தா எப்படிடா தெரியுது உனக்கு?
ப்ரோ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வயசாகுதே அப்படின்ட்டு கல்யாணம் பண்ணவே பண்ணாதீங்க, சரிங்களா?
அதான் ட்ரூ
உண்மையாலுமே அமையும், வெயிட் பண்ணுங்க, ஒன்னும் தப்பு கிடையாது.
மச்சான்.
ஐயோ நமக்கு வயசாயிடுச்சு, முப்பது வயசு ஆக போதே அப்படிலாம் சொல்லி கல்யாணம் பண்ணவே பண்ணாதீங்க.
அப்ப ஸ்ட்ரெயிட்டா அறுபதாம் கல்யாணம் தான்டா பண்ணணும்.
மனசு ஒத்து போற வரைக்கும் எல்லாத்துக்குமே பொண்ணுங்க இருக்கு, சரிங்களா? ஐயோ எனக்கு பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலன்னு விரக்தியில என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஏதோ கிடைச்சா போதும்ட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க, love பண்ணுவீங்க. அதுதான் என்ன ஆகும்னா நாளைக்கு ஃபியூச்சர்ல பிரச்சனை ஆகும். பொண்ணுங்களுக்கும் அதே தான் சொல்றேன், கிடைச்சா போதும்ட்டு பண்ணாதீங்க. நாங்க எப்படி எதிர்பார்க்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் எதிர்பாருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பட் பசங்க கிட்ட மட்டும் எதிர்பாருங்க.
அது ஃபேமிலி சப்போர்ட் வேணுமே.
ஆனா பசங்களோட back back and support இருக்கணும், சொத்து பத்து இருக்கணும், அப்படி இப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆளுங்க தான் உங்களுக்கு கிடைப்பாங்க. அப்படி கிடைச்சாங்க கிடைக்கிறவங்க உங்களுக்கு ஃபிட்டா இருக்கிறாங்க, சூர்யா கார்த்தி மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க தாராளமா கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை.